சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேல் மீதான தாக்குதலை தடுக்கிறாரா ஈரானின் புதிய ஜனாதிபதி, புரட்சி காவல் படை இடையே வெடித்தது மோதல், இஸ்ரேலின் பள்ளி தாக்குதலில் மனித குலத்திற்கு எதிரான புதிய குற்றம் துருக்கி, காசாவில் பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு இஸ்ரேலை ரஷ்யா வலியுறுத்தல், சவுதி அரேபியாவிற்கு ஆபத்தான ஆயுத தடையை நீக்கிய அமெரிக்கா, அதிபயங்கர வெற்றிட குண்டுகளை பயன்படுத்தும் ரஷ்யா தொடரும் சண்டை, வளைகுடா போர் பதற்றத்தால் பாதிக்கப்பட்ட மத்திய கிழக்கு நாடுகளின் சுற்றுலா, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலுடனான நேரடி போரை ஈரான் புதிய அதிபர் மசூத் பெசஸ்கியன் விரும்பவில்லை எனவும், இதனால் ஈரான் அதிபருக்கும் இஸ்லாமிய புரட்சி படைக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஹமாஸ் தலைவர் ஸ்மைல் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு இஸ்ரேல் தான் காரணம் என ஈரான் குற்றம் சாட்டியதுடன் இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் உயர் அதிகாரம் படைத்த தலைவர் அயதுல்லா கமேனி சூளுரைத்தார். தற்போது இஸ்ரேல் மீது எந்த வகையான தாக்குதலை நடத்துவது என்பதில் ஈரான் அதிபருக்கும் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையினருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானின் அண்டை நாடுகளில் உள்ள இஸ்ரேலின் உளவுத்துறை தளங்களை தாக்குவதற்கு அதிபர் மசூத் பெசஸ்கியன் முன்மொழிந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதே நேரத்தில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைவர்கள் டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலின் பிற நகரங்களில் ஹிஸ்புல்லா மற்றும் மற்றவர்களின் ஆதரவுடன் வான் தாக்குதல் நடத்தலாம் என்பதில் உறுதியாக உள்ளனர். இஸ்ரேலுடன் நேரடி போரில் ஈடுபட்டால் ஈரான் அதிக விளைவுகளை சந்திக்கும் என அதிபர் யோசிக்கிறார். இதுதான் முக்கிய காரணமாக அதிபர் தரப்பில் பார்க்கப்படுகிறது. அதிபரின் முன்மொழிவை புறக்கணித்து இஸ்ரேலை தாக்க இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை தயாராகி வருவதாகவும் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா ஹமேனியின் உத்தரவை இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை கண்டிப்பாக நிறைவேற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் தன்னிச்சை அதிகாரம் படைத்த செல்வாக்கு மிக்கதாக புரட்சிகர காவல் படை இருந்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. நூற்றுக்கணக்கான இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களுக்கு புகலிடம் அளித்து வரும் காசா நகரில் உள்ள அல் தபின் பள்ளியின் பிரார்த்தனை மண்டபத்தின் மீது இஸ்ரேலின் விடியற்காலை தாக்குதலை கண்டித்து துருக்கி வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பள்ளியில் தஞ்சம் புகுந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை கொலை செய்ய இஸ்ரேல் பொறுப்பு என்று துருக்கி கூறியது. நெதன்யாகு அரசாங்கம் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை நாசப்படுத்த விரும்புகிறது என்பதை இந்த தாக்குதல் மீண்டும் நிரூபிக்கிறது என்று அறிக்கை தொடர்கிறது. மேலும் இஸ்ரேலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத சர்வதேச நடிகர்கள் இஸ்ரேலின் குற்றங்களுக்கு உடந்தையாக உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகரில் உள்ள அல்தாபின் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா யாகரோவா கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் ஒரு அறிக்கையில் இத்தகைய தாக்குதல்கள் போரை தீவிரப்படுத்துவதற்கான சர்வதேச முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்றும் அவசரமாக போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்றத்தை அடைய தூண்டுகிறது என்றும் வலியுறுத்தினார். காசா மீதான இந்த தாக்குதல்கள் பொதுமக்களின் உயிரிழப்புகளை விளைவிப்பதாக குறிப்பிட்டார். பொதுமக்கள் தளங்களை குறிவைப்பதை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்தார். அத்தகைய செயல்களுக்கு எந்த நியாயமும் இல்லை என்று நாங்கள் நம்புகிறோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சவுதி அரேபியாவுக்கு ஆபத்தான ஆயுதங்களை விற்பதற்கான தடையை ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் நீக்கியுள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவில் மூன்று ஆண்டுகளாக சவுதி அரேபியா மீது விதிக்கப்பட்டிருந்த தடை முடிவுக்கு வந்துள்ளது. இதன்படி அமெரிக்க வெளியுறவுத்துறை சவுதி அரேபியாவுக்கு ஏர் டு கிரவுண்ட் ஆயுதங்களை மாற்றுவதற்கான தடை சிலவற்றை நீக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான சவுதியின் போரில் சாதாரண பொதுமக்கள் இறந்து கொண்டிருந்தனர். இதை எதிர்த்து அமெரிக்கா சவுதிக்கு ஆயுதங்களை விற்பனை செய்ய தடை விதித்தது. இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஐநாவின் மத்தியஸ்தத்துடன் ஏமன் மற்றும் சவுதியில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இதனையடுத்து அங்கு வான்வழி தாக்குதலை சவுதி நிறுத்தியது. ஒப்பந்தத்தின்படி சவுதி அரேபியா தனது பங்கை முடித்துவிட்டதாகவும் இனி நாங்கள் எங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்றும் அமெரிக்க அதிகாரி வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். அமெரிக்க சட்டத்தின்படி எந்தவொரு நாடும் பாரிய ஆயுதங்களை வழங்குவதற்கு முன்பு நாடாளுமன்றத்தின் ஒப்புதலை பெற வேண்டும். ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சி தலைவர்கள் இருவரும் ஏமனில் மனித உரிமை மீறல்கள் குறித்த பிரச்சனையை எழுப்பியுள்ளனர். மேலும் சவுதி அரேபியாவுக்கு ஆயுதங்கள் வழங்குவது குறித்து பலமுறை கேள்வி எழுப்பியுள்ளனர். இருப்பினும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸின் போர் தொடங்கியதிலிருந்து இந்த எதிர்ப்பு குறைந்துவிட்டது. உக்ரைன் ரஷ்யா போர் நடவடிக்கையின் சமீபத்திய நிகழ்வாக உக்ரைனிய தரைப்படை மற்றும் இயந்திரமயமாக்கப்பட்ட ஆயுதப்படை வீரர்கள் சர்வதேச எல்லையை கடந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் வரை ரஷ்ய நாட்டின் பரப்பளவுக்குள் உட்புகுந்துள்ளனர். போர் நடவடிக்கையில் ரஷ்ய படைகள் வெற்றிட குண்டுகளை பயன்படுத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைனிய படையின் சுமார் ஆயிரம் வீரர்கள் வடகிழக்கு உக்ரைனின் சுமி பிராந்திய பகுதியில் இருந்து முன்னேறி ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்திய பகுதியை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். உக்ரைனிய படைகளின் ஊடுருவலை உடனடியாக தடுக்க ரஷ்யா அவசரகால நிலையை பிரகடனம் செய்திருப்பதோடு தனது நாட்டு வீரர்களையும் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு விரட்டியுள்ளது. இந்நிலையில் மனிதர்களை ஆவியாக்கக்கூடிய வெற்றிட குண்டுகளை ரஷ்யா பயன்படுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா வழங்கிய தகவலில் எதிரிகளின் ஊடுருவலை கட்டுப்படுத்த தெர்மோபரிக் குண்டுகளை பயன்படுத்தி வருவதை உறுதிப்படுத்தியுள்ளது. ரஷ்ய பகுதிகளில் உக்ரைனின் எதிர்பாராத தாக்குதலுக்கு பிறகு குர்ஸ்க் பிராந்திய பகுதியில் இன்னும் தொடர்ந்து சண்டை நடைபெற்று வருவதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஊடுருவிய உக்ரைனிய படைகளுக்கு எதிராக ரஷ்யா வான் தாக்குதல் நடத்தி வருவதோடு இந்த வான் தாக்குதலில் தெர்மோபரிக் குண்டுகள் என அறியப்படும் வெற்றிட குண்டுகளை ரஷ்யா பயன்படுத்தி வருகிறது. இந்த வெற்றிட குண்டுகளின் கூடுதலான சூடான அழுத்தம் மனித உடல்களை ஆவியாக்க கூடிய திறன் கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. வளைகுடா பிராந்தியத்தில் மோதல் அதிகரித்ததால் அது சுற்றுலாத்துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் சுற்றுலாத்துறையானது பிராந்திய பதட்டங்கள் மற்றும் மோதல்களுக்கு உணர்திறன் உடையது என்று வரலாற்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். உதாரணமாக காசா மோதலின் போது பாதுகாப்பு காரணங்களால் சுற்றுலா பயணிகளின் முன்பதிவு குறைந்ததால் சுற்றுலாத்துறை மிகவும் பாதிக்கப்பட்டது. எகிப்து, ஜோர்தான் மற்றும் லெபனான் போன்ற நாடுகளின் பொருளாதாரத்தின் முக்கிய அங்கமான சுற்றுலாத்துறை அருகிலுள்ள மோதல்களின் விளைவாக வீழ்ச்சியை சந்தித்தது. ஒரு மோதலின் ஆரம்பம் பிராந்தியத்தில் சுற்றுலாவிற்கு நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். சுற்றுலா பயணிகள் ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கும் போது பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கின்றனர். மோதல்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எழுப்புகின்றன மற்றும் சுற்றுலா பயணிகளின் வருகையில் சரிவை ஏற்படுத்துகின்றன. மோதல்கள் விமான பயணத்தில் இடையூறுகளை ஏற்படுத்தும். வான்வழியை மூடுவது, விமானங்களின் வழித்தடத்தை மாற்றுவது மற்றும் பாதுகாப்பு சோதனைகளை அதிகரிப்பது ஆகியவை இப்பகுதிக்கு செல்வதற்கும் அங்கிருந்து செல்வதற்கும் மிகவும் கடினமாகும். சுற்றுலா பயணிகளை ஈர்க்காததாகவும் இருக்கும். மேலும் மோதல் வலயங்களுக்குள் உள்ள உள்ளூர் போக்குவரத்தும் பாதிக்கப்படலாம். இது சுற்றுலாவை மேலும் தடுக்கும். சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவதால் சுற்றுலாத்துறை கடுமையான பொருளாதார இழப்பை சந்திக்க நேரிடும். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் ஒரு பகுதியாக தங்கள் சுற்றுலா தொழில்களில் குறிப்பிடத்தக்க அளவில் முதலீடு செய்துள்ளன. சுற்றுலா வருவாயின் இழப்பு பொருளாதாரத்தின் பிற துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இது வேலை இழப்புகள் மற்றும் நுகர்வோர் செலவுகள் குறைவதற்கு வழிவகுக்கும். மோதல்கள் பெரும்பாலும் தேசியவாத உணர்வுகளை தூண்டுகிறது. இது விசா கொள்கைகள் மற்றும் விதிமுறைகளில் மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். கடுமையான விசா கொள்கைகள் சுற்றுலா பயணிகளுக்கு இப்பகுதிக்கு செல்வதை மிகவும் கடினமாக்கும். மோதல்கள் பிராந்தியத்தின் உறுதியற்ற தன்மையை அதிகரிக்கலாம். அரபு வளைகுடா நாடுகளில் தனிப்பட்ட பாதுகாப்பு உணர்வுகளை பாதிக்கலாம். இது சுற்றுலா பயணிகளையும் முதலீட்டாளர்களையும் தடுத்து சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியை தடுக்கும். மேலும் சுற்றுலா கொள்கைகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பாதிக்கும் அரசியல் மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். மோதலால் ஏற்படும் உள்கட்டமைப்பு சேதம் மற்றும் குடியுரிமை இல்லாத வெளிநாட்டவரின் வெளியேற்றம் அந்நிய நேரடி முதலீட்டை குறைக்க வழிவகுக்கும். இது ஹோட்டல்கள், உணவகங்கள் மற்றும் சுற்றுலா இடங்கள் போன்ற சுற்றுலாவிற்கு முக்கியமான உள்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை பாதிக்கலாம். இந்த மோதலானது வளைகுடா நாடுகளுடனான தொழிலாளர்களின் பணப்பரிமாற்றம் மற்றும் வர்த்தக வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். இது ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் சுற்றுலாத்துறையையும் பாதிக்கும். வளைகுடா பிராந்தியத்தில் உள்ள பல தொழிலாளர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு பணத்தை திருப்பி அனுப்புகிறார்கள். மேலும் பணம் அனுப்புவதில் குறைவு என்பது பிராந்தியத்திற்கு அப்பாற்பட்ட பொருளாதார தாக்கங்களை ஏற்படுத்தும். மேலும் நீண்டகால மோதல்கள் நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தலாம். மோதல் முடிவுக்கு வந்த பிறகும் மீட்பதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம். இழந்த பகுதிகளையும் அதன் பழைய பிம்பத்தை மீண்டும் கட்டியெழுப்பவும் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காகவும் கணிசமான அளவில் மீண்டும் முதலீடு செய்ய வேண்டும். மோதலின் காலம் மற்றும் தீவிரம், சர்வதேச சமூகத்தின் பதில் மற்றும் மோதலுக்கு பிந்தைய ஸ்திரத்தன்மைக்கு எவ்வளவு விரைவாக பிராந்தியம் திரும்ப முடியும் என்பது உட்பட சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி மற்றும் அமைதிக்கான ஸ்திரத்தன்மையின் முக்கியத்துவத்தை இது மொத்தமாக அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.